Hi, எப்படி இருக்கேன்? Karpagam from Dhoolkappu kitchen. இன்னைக்கு அவல் புடி கொழுக்கட்டை உப்பு அண்டு வெல்லம் ரெண்டும் பண்ணி காமிக்க போகிறேன். ஈஸியாக பண்ணிடலாம் 15 நிமிஷத்தில். ஃபஸ்ட்டு உப்பு புடி கொழுக்கட்டை. அதுக்கு தேவையான சாமான்கள் நான் வந்து ஒரு கப்பு எடுத்துட்டு இருக்கேன் அவல். ஒரு கப்புங்கிறது 250 ml, 1.25 tumbler. இதை வந்து நல்லா களைஞ்சிட்டு ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். நான் இன்னைக்கு வந்து கெட்டி அவல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். லேசான அவல் இருந்ததுனாலும் எடுத்துக்கலாம். கடுகு 1 டீஸ்பூன், கடலப்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், உளுத்தம்பருப்பு 1 டேபிள் ஸ்பூன், 1 டீஸ்பூன் ஜீரகம், 1.5 டீஸ்பூன் உப்பு, பெருங்காயம் அரை டீஸ்பூன், பச்சை மிளகா 1.5, இஞ்சி அரை இன்ச், கருகப்பிலை கொஞ்சம், கொத்தமல்லி கொஞ்சம், 2 டேபிள் ஸ்பூன் ஆயில். யாராவது கெஸ்ட்டு வராளா ஒரு 15 நிமிஷத்தில் இதை பண்ணிடலாம். ஒன்றுமில்லை, அவ்வளோ ஊற வைக்க வேண்டிய வேலை தான். அவல் உப்பு புடி கொழுக்கட்டை ஆரம்பம். தாளிச்சுக்க போகிறேன். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், கடலப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, ஜீரகம், பச்சை மிளகா, இஞ்சி, கருகப்பிலை எல்லாத்தையும் நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. பெருங்காயம், உப்பு, தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு 30 செகண்டு தேங்காயை பரட்டிக்கோங்க. கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அவலை போட்டுக்கிறேன், கொத்தமல்லியும் போட்டுக்கிறேன். கேஸ் ஆஃப் பண்ணிட்டேன். 5 நிமிஷம் ஆறட்டும். 5 நிமிஷம் ஆறிடுத்து இப்போ கையால் நல்லா பிசைஞ்சுக்கணும். உப்பு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க, பார்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் தண்ணி தெளிச்சுக்கிறேன். நல்லா கையால் அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க, ஏன்னா பிடிச்சி பிடிச்சி நான் வைக்கணும். இன்னொரு 2 டேபிள் ஸ்பூன் விட்டுக்கிறேன். மொத்தம் 4 டேபிள் ஸ்பூன் தண்ணி விட்டுருக்கேன். எவ்வளோ சீக்கிரம் ஆயிடுச்சு பாருங்க.
இட்லி பானை கேஸில் ஏறி எடுத்து அடியில் கொஞ்சம் தண்ணி ஊற்றின்னு இருக்கோம், ஸ்டீம் ஆகட்டும். இப்போ அவலை புடி கொழுக்கட்டை மாதிரி பண்ணிக்க போகிறேன். அப்புறம் ஸ்டீமில் வேக வைக்க போகிறோம். அதுதான் ரெசிபி.
கையை வந்து இப்படி நினச்சிக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் உருண்டையாக எடுத்துக்கோங்க. இப்படி வந்து அமுக்கிக்கோங்க. இந்த மாதிரி அமுக்கிண்டேன்னா புடி கொழுக்கட்டை. நான் ஆல்ரெடி புடி கொழுக்கட்டை அரிசியில் போட்டிருக்கேன். இது வந்து அவலில் பண்ணுறேன்.
நான் ஒரு கப்பு போட்டுன்னு இருக்கேன். 21 kozhakattai வந்திருக்கு. இந்த தட்டில் தான் வேக வைக்க போகிறேன். இப்போது இதில் வந்து எண்ணெயை தடவிக்கிறேன்.
இது ஸ்டீம் தட்டு தான், ஓட்டையெல்லாம் இருக்குது பாருங்க. இது வழியாக ஸ்டீம் வரும், நல்லா வேகும். ஒரு தட்டு வச்சாச்சு.
பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், பிஸி பீப்புள் எல்லாருக்கும் இது ரொம்ப ஈஸியானது. ஒரு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணுங்கோ, சூப்பராக வந்துடும். அவளுங்கிறது கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிச்சது. அவலில் நான் வந்து வடை போட்டிருக்கேன், புட்டு போட்டிருக்கேன். இது 5 மினிட்ஸ் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். இன்னொரு ஒரு 2 மினிட்ஸ் இருக்கட்டும். மொத்தம் 7 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா வந்துடுத்து. இப்போ கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். 10 மினிட்ஸ் ஆறட்டும், அப்புறம் எடுக்கலாம். நல்லா வெந்திருக்கு, கெட்டியாக இருக்கு. 21 kozhakattai எங்கள் அத்து கிருஷ்ணருக்கு நைவேத்தியம். அவல் புடி kozhakattai உப்பு பண்ணியாச்சு. அவல் புடி kozhakattai வெல்லம் பண்ணி காமிக்க போகிறேன். அதுக்கு தேவையான சாமான்கள்: ஒரு கப்பு அவல் எடுத்துட்டு இருக்கேன். நல்லா களைஞ்சிட்டு 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். ஒரு கப்புங்கிறது 250 ml, 1.25 tumbler. 3/4 cup வெல்லம், தேங்காய் 3 டேபிள் ஸ்பூன், ஏலக்காய் பொடி 1 டீஸ்பூன். அவ்வளோதான் தேவையான சாமான்கள். அவல் புடி kozhakattai வெல்லம் ஆரம்பம். ஒரு கப்பு அவலுக்கு 3/4 கப்பு வெல்லம், 1 கப்பு வாட்டர். 1:3/4:1. வெல்லம் ஆல்மோஸ்ட் கரைஞ்சிடுத்து, ஒரு கொதியும் வந்துடுத்து. இப்போ ஃபில்டர் பண்ணி எடுத்துன்னு வரேன். இந்த புடி கொழக்கட்டைக்கு பாகெல்லாம் கிடையாது. வெல்லம் கரைஞ்சி ஒரு கொதி வந்தால் போதும்.
கண்டிப்பாக ஃபில்டர் பண்ணிக்கோங்க. எந்த வெல்லமாக இருந்தாலும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க.
இப்போ ஒரு கொதி வரட்டும். அவளை வந்து நல்லா பிசைஞ்சுக்கிறேன். ஏன்னா வெள்ளத்தில் போட்டால் அது வந்து பிசைய முடியாது. இப்போவே பிசைஞ்சுன்றேன். கையாலே பிசைஞ்சுக்கோங்க, அப்போ தான் அழுத்தி பிசைய முடியும். உருவே தெரியல பாருங்க. தேங்காயை போட்டுக்கிறேன். நல்லா ஒரு கொதி வந்துடுத்து. இப்போ போட்டுக்கிறேன். சுருளை கலரிக்கிறேன்.
நல்லா கிளறுங்கோ, அவல் நல்லா வேகும். தண்ணி வத்தர மட்டும் கிளறுங்கோ.
கட்டி இல்லாமல் கலரிக்கோங்கோ.
30 மினிட்ஸ் ஆற விடுவோம். அதுக்கப்புறமா இன்னொரு வாட்டி கையால் பிசைஞ்சுப்போம். இந்த சின்ன சின்ன லம்ஸ் எல்லாம் போயிடும், கவலைப்படாதீங்க. 90% லம்ஸ் எல்லாம் போயிடுத்து
கெட்டி ஆயிடுத்து.
ஃபுல்லாக தண்ணி வத்தர மட்டும் கிளறிண்டே இருங்கும்.
லம்ஸ் எல்லாம் போயிடுத்து பாருங்க. கலர கலர போயிடும். ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுக்கிறேன். பாரு, கட்டிலாம் போயிடுத்து பாருங்க. சுருண்டு வந்துடுத்து, தண்ணியெலாம் வத்திட்டு. இதான் கணக்கு. இந்த மாதிரி வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கோ. ஏலக்காய் பொடி போடுறேன். ஏலக்காய் பொடி அரை டீஸ்பூன். இது போதும். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். அவ்வளோதான். கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆறட்டும். அப்படியே மூடி வச்சிடுறேன். அப்படியே சூப்பராக ஆகிடும். இப்போ பாருங்க, கட்டிலாம் இல்லை, போயிடுத்து பாருங்க. இதெல்லாம் தேங்காய். தேங்காய் போட்டதுனால உங்களுக்கு தேங்காய் மாதிரி தெரியுது. லம்ஸ் எல்லாம் போயிடுது. இன்னொரு பவுலுக்கு மாற்றிடுறேன்.
கடாயிலே விட்டேன்னா சமயத்தில் அந்த ஹீட்டில் தீஞ்சு போயிடும். எவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ண முடியுமோ அவ்வளோ ஸ்ப்ரெட் பண்ணிவிடுங்கோ, குயிக்காக ஆறிடும்.
15 நிமிஷம் ஆறட்டும். கையால் பிசைஞ்சுப்போம். அவ்வளோதான். 15 நிமிஷம் ஆயிடுத்து. நல்லா ஆறி எடுத்து லம்ஸே இல்லை. இப்படி ஒரு பிசைஞ்சுக்கிறேன். நல்லா கெட்டியாயிடுச்சு பாருங்க. அப்படியே சூப்பராக இருக்கு.
இப்போ பிடிச்சி பிடிச்சி வைக்க வேண்டியதுதான் புடி கொழுக்கட்டை. ஆற்றுல இருக்கிற கொழக்கட்டை தட்டு, இட்லி தட்டு அது மாதிரி எடுத்துக்கோங்க. ஹோல்ஸ் இருக்கணும். ஸ்டீம் இது வழியாக வரணும். அப்போ தான் கொழக்கட்டை வேகும்.
ஒட்டாமல் இருக்குன்ட்டு நெய் தடவிக்கிறேன். தண்ணியில் கையை நினச்சிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி புடி கொழுக்கட்டையாக பண்ணிக்கோங்க. 11 புடி கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். மூடியை போட்டுட்டு 5 நிமிஷம் ஸ்டீம் பண்ணுங்க, போதும். நீங்கள் அரிசியை உடச்சி அதுக்கப்புறம் அதை வந்து மாவு கிண்டி சிரமமே பட வேண்டாம். அவலில் பண்ணினேன்னா ரொம்ப ஈஸி.
17.75ன்னு வச்சுப்போம். 18 வரல. ஒரு அரை டிக்கெட் இருக்கு பாருங்கள். அவலில் பண்ணுற புடி கொழுக்கட்டையெல்லாம் ரொம்ப ஈஸி, வேலையே ஜாஸ்தி கிடையாது. அரிசியில் புடி கொழுக்கட்டையெல்லாம் பண்ணலன்னா அதை கிண்டி ஏகப்பட்ட வேலைகள், நிறைய லேபர். இந்த அவல் புடி கொழுக்கட்டைகள்லாம் PILLAYAR சதுர்த்தி மாதிரி பண்டிகைகளுக்கும் பண்ணலாம். உங்களுக்கு விரதம்னா அன்றைக்கி உபவாசத்துக்கு பண்ணலாம், பலகாரத்துக்கு பண்ணலாம். அதனால் எங்கள் ஓட்டு அவல் பொடி கொழுக்கட்டைக்கு. அவல் பொடி கொழுக்கட்டையை ஆதரியுங்கள்.
5 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். ஒரு 2 நிமிஷம் இருக்கு.
7 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். நல்லா வெந்துடுத்து. கேஸை ஆஃப் பண்ணிடுறேன். புடி கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ஆசையாக இருக்கா? இதை வந்து 15 நிமிஷத்தில் பண்ணிடலாம். பேச்சுலர்ஸ், பிகினர்ஸ், பிஸி பீப்புள் எல்லாருக்கும் இது ஒரு வரப்பிரசாதம். ரெண்டாவது இது ரெடி. 7 நிமிஷம் ஆயிடுத்து. இப்போ திறந்து பார்க்குறேன். சூப்பராக வந்திருக்கு. அவல் புடி கொழுக்கட்டை உப்பு அண்ட் வெல்லம் ரெடி ஃப்ரம் dhoolkappu kitchen. அரிசி புடி கொழுக்கட்டையை விட இந்த புடி கொழுக்கட்டை ரொம்ப ஈஸி. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை மறக்காம அமுக்குங்கோ. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனே உடனே கிடைக்கும். Thank you, bye, Jai Hind.